மாவீரர்களுடைய தாய் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லிக்கொள்ள சொந்தங்களோ உறவுகளோ.
ஒருத்தருமே இல்லை சுற்று வட்டாரத்தில். நீங்கள் போக போக எல்லாத்தையும் அறிஞ்சு கொண்டு போங்க.
இது உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் போடுவீனமே இந்த கணக்கில்.
ஓ போடுவீங்கன்னா இப்போ அதெல்லாம் இல்லை தானே, இயக்கம் இல்லை, காசும் இல்லை தானே.
இது வந்து ஒரு பொறுப்பாளரால் வந்து எழுதி கொடுக்கப்பட்டிருக்காம். உங்களோட சொந்த இடம் எங்க?
சொந்த இடம் புப்புராச கந்தளம் கனக.
கண்டியா?
ஓ ஓ கடவுளை இயேசுவை தான் நம்பி இருக்கிறேன்.
கண்டி.
உங்களை இன்றைக்கு அழைச்சி கொண்டாந்துருக்கு. இயேசுக்கு தான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நன்றி சொல்லணும்.
என்ன பர்ஸு கிடக்குற ஆசை பாருங்க. இதில் கிடக்கிறத தானே இப்போ அம்மா புறகி கொடுக்க போகிறேன்னு என்ன
பிள்ளைங்க எனக்கு இல்லைங்க, ஒன்று தான் போனது. மற்ற பள்ளிக்கூடம் போய் 13 வயசில் பிடிச்சி பலாக்கிரமாக கொண்டு போனது தான்.
இப்போ?
சொந்த ஒருத்தருமே இல்லைங்க. அயல் சொன்னது தான் எனக்கு. நாங்கள் இடமேருந்து அப்போ 97ஆம் ஆண்டு இப்போ மத்திய கல்லூரி அடியில் கொண்டு வந்து இயக்கம் விட்டது. அங்கே தான் இந்த மனுஷனும் மோசமானது.
வணக்கம் உறவுகளே, தற்போது நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய கைவேலி என்ற பகுதியில் தான் நிற்கிறோம். இந்த காணொலியில் வந்து ஈழ விடுதலை போராட்டத்தின் போதாக வந்து இரண்டு மாவீரர்களை கொடுத்த மலையகத்தை சார்ந்த ஒரு தாயினுடைய கதை தான் இது. பாருங்க.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா சத்தமாக கதைங்க வா, அப்போ தான் கேட்கும். வெளியில் வாங்க, வேண்டாம் உள்ளுக்குள்ளே இருட்டாக இருக்கும். எப்படி இருக்கிறீங்களாம்மா?
நான் பெரிய கஷ்டம் நிலைமையில தான் இருக்கிறேன்.
அப்படியா?
ஓ நான் மட்டும்தான் தனியாக இருக்கிறேன்.
யார் யார் இருக்கிறீங்க வீட்டில்? நீங்கள் தனியாவா?
ஓ கணவர் எல்லாம் மோசம் பண்ண பிள்ளைக்கு ரெண்டு வீரச்சாவு வீரச்சாவு.
உங்களோட கணவர்? ரெண்டு பிள்ளைகள் வீரஜாவா?
ஒரு உத அவே மட்டு வாடிப்பாட்டு அணர் வாடிப்பாட்டில் மோசம் போனது வீரச்சாவு.
எப்போ? அப்படியே.
ஓ
எந்த இதுகளில் இருந்த வேணும் தெரியுமா? இந்த படையணியில் இருந்த வேண்டும் தெரியுமா?
ஓ கடிதம் கிடக்குது. அது பொடி வரையில் அந்த பொறுப்பாளர் கடிதம் தந்தவர். அதை கொடுத்து எல்லா இடத்துலையும் சாமான்கள் மிந்தி தந்தவை இப்போ ஒன்றுமே இல்லை.
அப்படியே.
2009க்கு பிறகு ஒரு சமணம் இல்லை. அது வன்னிப்புதில் கொஞ்சம் இயக்கம் அனுப்புனேன்று கொஞ்சம் கொஞ்சம் தந்தவை, அதுவும் இப்போ இல்லை.
ஆஹா, அப்படியே.
ஓ
ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேர்ட்ட படியும் கிடைக்கலையா?
இல்லை, கிடைக்கல. படமும் கொண்டு வந்து தரையில்லை.
படமும் தெரியலையா?
அந்த பொறுப்பாளர்கிட்ட நான் போய் அழுது மண்டாட தான் அவர் சித்த ஆண்டு தேதி இதுகளை எழுதி அந்த படையின் பேர்களையும் எழுதி தந்தவர்.
அப்படியே.
ஓ
இப்போ சொந்த இடம் அங்கே உங்களோட இங்கே தானா?
சொந்த இடம் நாங்கள் நெடுங்கண்ணிலேருந்து 97ஆம் ஆண்டு இங்கே மணலாறுலேருந்து செல்லடியில் இடம் வந்து இங்கே வந்து இயக்கம் இந்த காணியை ஒழுங்கு பண்ணி தந்தது.
இந்த காணி உங்களுக்கு இயக்கத்தால் வழங்கப்பட்ட காணி உறுதியோட.
ஓ ஓ உறுதி உறுதி வந்துட்டது. ஓ
வீடு எல்லாம் இப்போ கட்டின வீடு இதெல்லாம்?
வீடு இப்போ எனக்கு நான் போய் திரு திருன்னு திரிஞ்சு நாலஞ்சு கடிதம் கொடுத்து இந்த கஷ்ட நிலைமையை பார்த்து ஒரு 6 லட்சம் வீடு தந்தவை.
ஆஹா.
அந்த வீடை தான் நாங்கள் கட்டி அதுவும் காசு எடுத்து 6 லட்சம் காசு எடுத்து கொடுக்க ரெண்டு பேரும் மேசம் நின்று கட்டி அரையும் குறையுமா கிடக்கு.
வீடு மாதிரியும் குறையுமா எல்லாம் உள்ளுக்கெல்லாம் வடிவா செய்யலை போடக்க என்ன?
இல்லை வெளி பக்கம்லாம் பூசை இல்லை, உள் பக்கம் மட்டும் பூசி.
வெளியில் பார்க்கத்தான் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, உள்ளுக்குள்ள ஒன்றும் நடக்கலை போடக்க என்ன?
உள்ளுக்கெல்லாம் பூசியாச்சு, வெளி பக்கம் பூசை இல்லை.
வெளியில் வாங்கலாம், பின்பக்கம் எல்லாம் பூசை இல்லை.
ஓ பின்பக்கம் வெளியில எல்லாம் துப்புரா பூசை இல்லை.
அப்போ இப்போ உங்களோட வருமானம் என்ன?
வருமானம் எனக்கு அந்த 7000 ரூபா அந்த இந்த சமத்தி தந்து கொண்டு வந்தவே. அது நிப்பாட்டி இந்த வாழ்வாதார காசுண்டு 7500 ரூபா தரவே.
ஆமாம். ஆ
அதுவும் ஐசி ஒரிஜினல் ஐசின்னு சொல்லி அதை நிப்பாட்டி போட்டுன்னு இப்போ ஐசிக்கு பதிஞ்சிருக்கிறேன்.
ஆ ஆஹா.
அப்போ ஐசி இனி வரத்தட்டையும் பெரிய இப்போ 4-5 மாதம் கூட பெரும் கஷ்டம்தான் நிலைமையில இருக்கிறேன் நான்.
ஆ, இப்போ அந்த 7000 ரூபாயில தான் இப்போ சமாளிச்சு கொண்டு இருக்கிறீங்க.
ஓ, அதுவும் இல்லை, அதுவும் நிப்பாட்டியாச்சு.
அது நிப்பாட்டியாச்சு இப்போ.
அதுவும் நிப்பாட்டியாச்சு. இந்த ஓ பிறடி நிறுவனம் ஒரு 1000 ரூபா தந்து கொண்டு வந்தவே, அதுவும் இல்லை இப்போ.
அந்த ஐசி வந்தால் தானே? ஆ, இப்போ இல்லை.
அதுவும் இல்லை.
அப்போ என்ன சாப்பாடுகளுக்கெல்லாமே என்ன செய்கிறீங்க?
அப்போ அந்த 200 இந்த அன்றைக்கு 10 கிலோ அரிசி தந்தவை எல்லாத்துக்கும். அந்த
ஆ, அந்த புது வருஷத்தை முன்னிட்டு கொடுத்தாங்களா அந்த இது? அது 20 கிலோ இல்லை அரிசி?
10 கிலோ.
10 கிலோவா?
எல்லாத்துக்கும் 10 10 கிலோ.
ஆ, சில இடங்களுக்கு அந்த பிரித்து தான் கொடுக்குறாங்க என்ன? சில இடங்களுக்கு 20 கிலோ கொடுக்குறாங்க, சில இடங்களுக்கு 10 தான் கொடுக்குறாங்க.
ஓ ஓ ஓ ஓ என்ன அதை வச்சு ஒரு மாதிரி சமாளிக்கிறேன். இந்த இங்கே அந்த வீடு செஞ்சு கொடுத்த மேசம்பொடியன் வீட்டில் அவ என்ன வயல் விதைக்கிறவ தானே, அவைய அரிசி எதுவும் குத்துனா அரிசி 5 கிலோ அப்படி தருவினோம்.
தருவாங்களா?
அப்போ முந்தின நாள் அரிசி இல்லைண்டு போக நெல் குத்தி இருக்கு, குத்து இன்றைக்கு தான் குத்துவோம், குத்தி போட்டு தரலான்னு சொன்னவ.
இப்போ அதுகளில் தான் இப்படியே ரொட்டேட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க.
ஓ,
அப்போ இன்றைக்கு என்ன சாப்பாடு மத்தியானம்?
இன்றைக்கு சோறு காய்ச்சுனேன்.
சோறு என்ன கறியும்?
சோறு மீன் வாங்கினேன்.
மீன் வாங்கினீங்களா?
ஓ, அது மீன் 150 ரூபாய்க்கு அந்த சூடா மீன் வேண்டுனேன்.
எவ்வளோத்துக்கு வாங்கினீங்க மீன்? ஆ
அது ஒரு மாதத்தில் 2 தவணை இப்படி தான் வாங்குறது. மற்றபடி சும்மா கறிப்பாட்டுக்கெல்லாம் பெரும் கஷ்டம்தான்.
ஆ, அவ என்ன மத்தியானம் காய்ச்சினா இரவைக்கும் அதை வச்சு சமாளிக்கிறது.
ஓ,
ஆ,
அப்படியே எந்த விதமான உதவியும் இல்லை இதில் இருக்கிறேன்.
இப்போ 2 பிள்ளைகளை நாட்டுக்காக கொடுத்துருக்குறீங்க.
ஓ,
2 பேர்ட்ட பொடியும் உங்களுக்கு கிடைக்கல. அது ஒரு பெரிய கவலையாக இருக்குமே நம்ம.
கிடைக்கு. ஓ,
இப்போ அவைய இப்போ சண்டைக்கு இதுகளுக்கு போகும்போது கடைசியாக சந்தித்து காய்ச்சினீங்களா?
இல்லைங்கோ.
இந்த பெற்றோர் சந்திப்பதெல்லாம் நடக்கும்.
அந்த யானரவு இந்த யாழ்ப்பாணம் அந்த கடலுக்குள்ளால போகிற பாதை, அந்த பாதை அடித்து அந்த நேரம் பொடிகள் எடுக்கலாம் போனது தானே.
ஓ ஆ
அப்போ அதால் ஆனால் இந்த ஆனையிறவு கடலில் அடைக்கப்பட்டதும் அப்படி தான், யாழ்ப்பாணத்தில் அடைப்பட்டதும் அப்படி தான். பொடி எடுக்கலாமா வந்து சொல்லி போட்டு நாங்கள் இடமேருந்து அப்போ துணை தரலாமான்ட்டு இப்போ மத்திய கல்லூரி அடியில் கொண்டு வந்து இயக்கம் விட்டது.
ஆ ஆ
அங்கே தான் இந்த மனுஷனும் மோசமானது இந்த பிள்ளையோட கவலையில்.
ஆ, பிள்ளைகள்ட்ட கவலையில் வெறும் இதாக போயிட்டு.
ம்.
அப்போ இப்போ உங்களை சொந்தக்காரற்ற உதவிகள் ஒன்றும் இல்லை?
இல்லை இல்லை, ஒருத்தருமே இல்லை.
சொந்தக்காரர் இல்லையா?
இல்லைங்க, சுற்றி எல்லாம் கேட்டு பாருங்க,
என்ன சொல்கிறீங்க? சொந்தக்காரர் இல்லையேண்டா இப்போ?
சொந்தக்காரர் ஒருத்தரும் இல்லை. சேச்சிக்கு போகிறேன் நான், வரேன் நான்.
ஆ
சேச்சியாலும் அவரும் காலம் முடிஞ்ச ஒரு உதவியும் இல்லை. அவர் சேச்சியால் ஒரு உதவியும் இல்லை.
ஆ, சொந்தம் இல்லையேண்டா இப்போ
சொந்த ஒருத்தருமே இல்லைங்க. அயால் சொன்னதான் எனக்கு ஏதோ இயேசுவை தான் நம்பி கொண்டிருக்கிறேன்.
என்ன எனக்கு இங்கே எல்லாம் புல்லரிக்கிற மாதிரி இருக்குமா? சொந்தம் இல்லாமல் ஒரு ஆள் இருக்கிறேன்டா என்ன எனக்கு
என்ன ஆண்டவரை தான் நம்பி இருக்கிறேன்.
அப்போ உங்களோட சகோதரங்கள்
சகோதரங்கள் கண்டிப்பாக இருக்கணும். அவைகளுக்கு வந்து போகவும் தெரியாது. அவைகளும் கல்யாணம் முடிச்சிட்டணும்.
தெரியாது. ஆ
அப்போ நாங்கள் போய் அவைகளுக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது தானே.
ஆ,
போய் வரண்டாலும் நியாயமான காசு வேணும்.
அவ அவற்ற சகோதரங்கள் உங்களுக்கு தொடர்பே இருக்கா நினைக்கிறேன் என்ன?
இல்லை இல்லை, தொடர்பே இல்லை.
அது இல்லை.
ம்.
உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள்?
எனக்கு சகோதரங்க 3 பேர்.
ஆ, உங்களோட சொந்த இடம் எங்க அப்போ?
சொந்த இடம் புப்புராச கந்தலா.
எங்க? சாரி,
புப்புராச கந்தலா.
கந்தலாயா?
ம், கந்தலா கந்தலா.
கந்தலாண்டா எந்த மாவட்டம் அது?
அது பட்டியகமம் கலகா.
இந்த கண்டியா?
கலகா. ஓ.
கண்டி.
ஓ.
ஆ, கண்டியில் இருக்கிற.
கலகா பட்டியகமம்.
ஆ.
புப்புராச கந்தலா.
அப்படியா?
ஆ.
அப்போ நீங்கள் அப்போ எப்போ இஞ்சால வந்த நீங்கள் அங்கேருந்து?
நான் வந்தது
வேற கல்யாணம் முடிச்ச அப்புறம் வந்ததா இல்லாட்டி?
நாங்கள் கல்யாணம் முடிச்ச பிறகு வந்த நாங்கள் அந்த சினிமா பானை கீழே நின்று பான் வேண்டுறோம் மிந்தி.
ஓ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த வாரத்தில் வந்து அந்த ஆண்டு கணக்கு மறந்து போனான்.
ஆ ஆ, அப்போ வந்தது.
ஓ.
வந்தப்போ பிள்ளைகளை இதுக்குள்ளேயே முனைச்சி விட்டீங்க.
ஓ.
ஆ.
பிள்ளைங்க எனக்கு இல்லைங்க, கொண்டு தான் போனது. மற்ற பள்ளிக்கூடம் போய் 13 வயசில் பிடிச்சி பலாக்கிரமாக கொண்டு போனது தான்.
ஆ, அப்படி நடந்தது என்ன?
ஓ.
ம். இப்படி பல வழிகளோடு இருக்கிறீங்களே நம்ம.
ஓ.
இப்போ என்ன கவலையெல்லாம் பாரு இல்லையா இதுகளை யோசிச்சு?
வாரதுதான்.
வேற என்ன செய்கிற நீங்கள்?
வரக்கு என்ன செய்தது? யோசிச்சு.
தனியாக இருந்து யோசிச்சுட்டு இருக்கிறதா?
ஓ.
அவற்ற ஃபோட்டோ இருக்கா?
ஆட்ட அவரோட போட்டெல்லாம் அறிஞ்சு இந்த இடமேந்து போகக்குள்ள எங்கெங்கே போ.
உங்களோட அவற்ற ஃபோட்டோ? அதுவும் இல்லை.
ம்.
ஒருத்தட்ட ஃபோட்டோவுமே இல்லை.
இல்லை.
ஆ, மகன் மேட்ட ஃபோட்டோவும் இல்லை.
இல்லை.
ரெண்டு மகனும் தானே உங்களுக்கு?
ஓ.
அப்போ என்னம்மா உங்களுக்கு உதவிகள் என்று சொல்லி என்ன எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு மாதம் மாதம் கொஞ்சம் உணவுகள் இதுகள் தந்தால் கூட ஒரு மாதிரி சீவியம் போய் கொண்டிருக்கும்.
ஆ, உணவுகளுக்கு ஏதாவது உதவி செஞ்சாலும் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் என்ன?
ஓ. ஓ.
இல்லை, நான் இன்றைக்கு ஒரு உணவு திட்டம் அலுவலாக தான் வந்தேன் நான் இந்த பக்கத்து உங்களோட வீட்டு பக்கத்தில்.
ஓ.
இப்போ அவையே தான் சொன்னவே கதை கேட்க இப்படி சரியாக ஒரு அம்மா ஒரு ஆள் கஷ்டப்பட்டு இருக்கிறா வாக்கதா.
இந்த இப்போ வந்தோவோ பின் பின் வீடு.
ஓ, அவங்க தான் அவங்க தான் வந்தான்.
ம்.
இப்போ உங்களை அடையாளம் காட்டி விட்டவே இப்படி ரெண்டு மாவீரர்கள்ற தாய் ஒரு ஆள் இப்படி
ஓ. மாவீரர்கிட்ட கடிதம் பார்க்க போகிறீங்களா? கிடக்கு காட்டுறதா?
இருக்கா?
ஓ.
தாங்க எடுங்க பாப்போம். இது எப்போ எடுத்த கடிதம்?
இது அந்த சின்ன கிளினிக் பொறுப்பாளர் எழுதி தந்தது.
அப்போ தந்த கடிதம் என்ன?
ஓ.
அதை எவ்வளோ பாதுகாப்பாக வச்சிருக்கிறீங்களா?
ஓ, வச்சு தங்களை இந்த இதுதான் அந்த இது அப்படிங்க வாரம்.
ஆ,
இதுதான் அந்த மாவீரராக இருந்த போராளியாக இருக்கக்குள்ளால இந்த அவங்களோட புத்தகம்.
ஆமாம்.
இதுக்கு இந்த ரெண்டு பேர்த்துக்கும் கூடாக ஒரு 1000 ரூபா புதுக்குடியில் இப்போ தந்து கொண்டு வந்தவை.
ஆஹா.
இந்த தந்து கொண்டு வந்தவை. இதான் வேண்ட இதான் தாச்சி என்று கிடக்கு.
ஆ ஆ, இது உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் போடுவீங்க என்ன இந்த கணக்கில்?
ஓ, போடுவீனா. இப்போ அதெல்லாம் இல்லை தானே, இயக்கம் இல்லை, காசும் இல்லை தானே.
ஆமாம் ஆமாம்.
ம்.
புத்தகத்தை காட்டுங்கம்மா, முந்நூறு காட்டுங்க இருக்கா? சமூக பொருளாதார அபிவிருத்தி வங்கி
ம். இது ஒரு
சேமிப்பு கணக்கு வைப்புகள். ம். காட்டுங்க. இந்த ஒன்றில் விடு.
மண்ணை இறைச்சி தான் உங்களை போய்
சரி, வடிவா ஃபுல்லாக தெரியுதா?
இது என்ன அப்ப எழுதி தந்தது இப்போ வச்சிருக்கிறீங்களா அவ்வளோ காலத்துக்கு?
அந்த இது எழுதி தந்து சேர்ந்து அவர் தண்ணியில் நனைஞ்சு சேர்ந்து வேறு கடிதத்தில் அவர் எழுதினவர். அந்த அடிப்பாட்டு கிட்டத்தட்ட ஐயோ நீங்கள் எல்லாம் போனால் என்னன்னு இருக்குன்ற ஒரு வீட்டுக்கு எழுதி தந்தது.
ஆ ஆ ஆ கொஞ்சம் சத்தமாக கதைங்க, உங்களுக்கு கேட்காது.
இப்போ எல்லாம் எழுதி தந்தவர். ஒரு அடிப்பாட்டுக்கு போனால் நான் என்ன செய்வேன்னு சொல்லக்கூடாது.
ஆ
அந்த படம் வரலாமா, இதை குறித்து நீங்கள் செய்வீங்க, உங்களுக்கு படிப்பு வர்றதும் இல்லை ஒன்றும் இல்லை. இந்த இதை எழுதி தந்தவர்.
ஆ அலாயங்கம்மா, அலாயங்க, கவலைப்படாதீங்க,
ஏதோ கடவுளை இயேசுவை தான் நம்பி இருக்கிறேன். உங்களை இன்றைக்கு அழைச்சி வந்ததுக்கு இயேசுக்கு தான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நன்றி சொல்லணும். ஒரு மாதம் மாதம் கொஞ்சம் உணவு இருக்குனாலும் உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பெரிய புண்ணியம் கிடைக்கும். ஆண்டவரால் உங்களுக்கு இயேசு உங்களை கைவிடாமல் கண்மணியை போல காப்பார்.
யோசிக்காதீங்கம்மா. கட்டாயம் நாங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி, உங்களோட கண்ணீருக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும், யோசிக்காதீங்க. நீங்கள் ஒரு ரெண்டு மாவீரர்களுடைய தாய். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லிக்கொள்ள சொந்தங்களோ உறவுகளோ
ஒருத்தருமே இல்லை சுற்று வட்டாரத்தில். நீங்கள் போக போக எல்லாத்தையும் அறிஞ்சு கொண்டு போங்க. தச்சமாக இந்த இடையில உணவுகள் இல்லாட்டிங்கன்னா ஒரு பிறந்த நாள் அது செய்கிறவ கூப்பிட்டு அப்படி இங்கே வாங்க அப்படின்ட்டு ஒரு 5 கிலோ அரிசி இதுகள் தருவினோம்.
யாருமே இல்லாத நிலைமையில தனிமையில இந்த அம்மா வாழ்ந்து கொண்டிருக்கிறா. எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் கைவேலி என்ற இடத்துல தான் இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும் முல்லைத்தீவு எத்தனை வரலாறுகளை கண்ட ஒரு இடம். இப்போ எங்களுடைய தமிழினம் இறுதியாக சந்தித்த அந்த இடம்தான் முல்லைத்தீவு. அப்போ அந்த இடத்துல தான் நிற்கிறோம். இந்த அம்மா பற்றி சொல்ல போனால் ரெண்டு மாவீரர்களுடைய தாய். இந்த வாட கணக்கு புத்தகம் எல்லாம் காட்டியிருக்கிறா. அந்த காலத்தில் வந்து அவாக்கு 1000 ரூபா 1000 ரூபா மாதம் மாதம் போட்டிருக்கிறோம். இது வந்து ஒரு பொறுப்பாளரால் வந்து எழுதி கொடுக்கப்பட்டிருக்காம் அந்த கடிதம். அவன் ரெண்டு மகன்களினுடைய பெயர், அவன் ஃபோட்டோவே இல்லாமல் இருக்கிறார். அந்த
நான் சேச்சிக்கு போகிறேன். சேச்சியால் அவரும் கால் துண்டா முறிஞ்சி பொருந்தினவர் தானே, அவரும் ஒரு உதவி இல்லை. அவை இந்த நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை போகிறேன்னு இன்றைக்கு சனிக்கிழமை போய் வந்துட்டேன். இப்படி ஓய் ஓமா ஆ
அப்போ சொந்தங்கள் சொல்லிக்கொள்ள சொந்தங்கள் உறவுகள் யாருமே இல்லாமல் தனிமையில் இந்த அம்மா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாட்டுக்காக ரெண்டு பிள்ளைகளை கொடுத்துட்டா, ஆனால் அவள் கேட்க அம்மா நான் இருக்கிறேன்னு சொல்லக்கூட ஒரு உறவுகள் இல்லை. எனக்கே சரியான ஒரு என்ன சொல்கிறேன்னு தெரியல. அப்படியான ஒரு கஷ்டமான நிலைமையில் ஒரு சொந்த ஒரு அவாவுக்கு ஒரு வருத்தமண்டா கூட யாரும் தூக்கி கொண்டு போக அல்லது கூட்டி கொண்டு போக கூட கேட்க ஒரு நாதி இல்லாத அளவுக்கு அந்த அம்மா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே நிச்சயமாக இதை பார்த்து கொண்டிருக்கிற புலம்பெயர் உறவுகள் அந்த அம்மாவுக்கு என்ன சொல்லுங்க, இப்போ சில பேருக்கு வந்து மாதாந்த உதவிகளை வழங்குறதுன்றது உண்மையாகவே கஷ்டமான ஒரு விஷயம்.
அந்த 2000 ரூபாயும் இல்லைங்க. வயது வந்தால் தான் அந்த 2000 ரூபா காசும் எனக்கு கிடைக்கும். மற்றவங்க எல்லாத்துக்கும் இப்போ அந்த வாழ்வாதார காசு நிப்பாட்டின்னு 2000 ரூபா எடுக்கணும். எனக்கு அதுவும் இல்லை. இந்த 250 ரூபா நாலாண்டைக்கு எடுக்க போகிறேன்னா இப்போ 80 ரூபா பஸ்க்கு வேணும். போக 40 வர 40.
ஆ ஆ
இந்த 250 ரூபாய்க்கு என்ன செய்யணும்?
வருஷத்துக்கு புருஷங்கள் வேண்டுறதோ என்ன செய்யறது?
ரைட் அம்மா, கவலைப்படாதீங்க. நான் இந்த வீடியோ வந்து எனக்கு தெரிஞ்ச வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் அனுப்புவேன்.
ஓ.
மற்ற அவை இந்த வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு இருக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அவை வந்து கட்டாயம் உங்களுக்கு ஒரு உதவி செய்யணும். நான் அடுத்த இடம் இருக்கேன். இன்றைக்கு வந்து 2 குடும்பத்துக்கு உதவி செய்ய வந்தேன்னா அப்போ அவைக்கு சாமான்கள் எல்லாம் பண்ணி வந்து கொடுத்துட்டேன்.
ம்.
அப்போ ஓ
அவாவுக்கும் கொடுத்தீங்களோ? அவாவுக்கு மகன் இருக்கு, எனக்கு அதுவும் இல்லையே.
அதானே. அப்போ
மகன் இருக்கு, நாளைக்கு செத்தாலும் கொண்டு போய் வீட்டை வச்சு பார்க்கும் கொள்ளும். மகன் கிழமை கிழமை எதுவும் உதவி செய்து எனக்கு யார் இருக்குது?
யாருக்கு மகன் இருக்குது?
அவாவுக்கு மகன் இருக்கு.
மகன் எங்கே இருக்கிறார்?
அந்த அந்த கொங்கல்ல அங்கே இருக்கிறேன்.
ஆ, கல்யாணம் முடிச்சவர் புரிம்பா இருக்கிறார் என்ன சொன்னது.
ஓ ஓ
அப்போ அதான் அம்மா. என்னெண்டா அவையும் ஒரு மாவீரர் குடும்பம் என்ற அடிப்படையில் அவையை நாங்கள் வீடியோ எடுத்து அந்த உதவிகள் செய்த நாங்கள்.
ஓ ஓ ஓ
முதலே வீடியோ எடுத்து போட்டோன்னா அப்போ அவைக்கு வந்து வேறு உதவி கிடைச்சது.
ஓ.
அப்போ இப்போ உங்களையும் வந்து இப்போ அவையே தான் உங்களை காட்டி விட்டது. இப்படி ஒரு அம்மா இருக்கிறா, நானாக தான் கேட்டேன். நான் இப்படி வேறு யாரும் சரியாக சாப்பாடு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் இருக்கிற
அவ சொல்ல மாட்டா. அவ ஒரு எரிச்ச புறாம பிடிச்ச ஒன்றுமே சொல்ல மாட்டா.
யாரு?
இந்த அந்த அதில் இருக்கிற
ஆ, அவையே எனக்கு தெரியாது.
தெரியாத நான்.
நான் சொன்னது இவே இவே இப்போ ஆ ஆ அவங்க தான் உங்களை காட்டினது.
ஆ அந்த ஆ இவவும் பரவாயில்ல, இவ பக்கத்தில் தான் இருக்கிறா.
எனக்கு அவை யாருன்னு தெரியாது.
ஆ ஆ சரி. இப்போ உணவு கொண்டு வந்து அங்கே அங்கால கொடுத்துருக்கிறோம்.
ஓ, அவங்க அவையை கொடுத்து அது நான் அவைக்கு போன மாதம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போனேன் நான்.
ம். ஆ சரி. அழைச்சி வந்த கிருபைக்காக இயேசு உங்களை கைவிட மாட்டார்.
கட்டாயம் அம்மா.
நோய் நொடி வராதபடி இந்த சகோதரன் ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் பாதுகாக்கணும் தேவனே இயேசுவே. பரிசுத்த தேவனே, இந்த மகனார் ரெண்டு வேலையும் உங்களோட கரத்துக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி.
சரி அம்மா, கவலைப்படாதீங்க, ஒன்றும் யோசிக்காதீங்க. நான் இப்போ அவசரமாக வந்ததில் உங்களுக்கு பெரிய அளவில் எனக்கு உதவி ஒன்றும் செய்கிற அளவுக்கு இல்லை. சொன்னால் நான் ஏற்கனவே 2 குடும்பத்துக்கு வந்து உதவி திட்ட அடிப்படையிலான் வந்தது. உங்களுக்கு ஏதாவது காசுகள் ஏதாவது தருவோம்னு பார்க்குறேன். என்ற பர்ஸு கையும் இல்லை.
அந்த மீன் வாங்குற ஆள் அவரும் சேச்சிக்கு போகிறவர் தான் இங்கே எல்லாத்தையும் கொடுப்பாரு.
இதில் கிட்ட வாங்க. என் பர்ஸு கிடக்குற ஆசை பாருங்க. இதில் கிடக்கிறத தான் இப்போ அம்மா புறகி கொடுக்க போகிறேன்னு என் உதவி திட்டத்துக்கு வந்த காசுகளெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ வந்து இந்த விடிஞ்சதுக்கு முல்லைத்தீவு விசிட்டிங்கில் வந்து ஆறாவது குடும்பம் இது அம்மாவுக்கு.
இதே போன
இதில் கிடக்கிறத எடுத்து கொடுப்போம் அம்மாவுக்கு இப்போ அவசரத்துக்கு.
முறை இவைய கொடுத்து பதிஞ்சிருக்கான். ம்.
நாங்கள் அம்மா இதில் ஒரு 1500 ரூபா காசு இருக்குது.
நன்றி.
சரியா? இதை ஒரு தற்காலிகமாக வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு கொண்டு நான் சாப்பிட்றதுக்கு இது எந்த சார்பில் நான் தர காசு.
ஓ. ம்.
இதை இப்போ வச்சுக்கொள்ளுங்க. நான் அடுத்த இதுக்கு வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி திட்டத்தோட சாப்பாடு சாமான்கள் ஒரு மாதம் இல்லை 2 மாதத்துக்கு தேவையான சாமான்களோட வந்து உங்களை சந்திக்கிறேன்.
இப்போ வர்றீங்கன்னு தெரியாது.
எப்போ வருவேன்ட்டு நான் சொல்ல இல்லாதம்மா. இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற உறவுகள் யாராவது உங்களுக்கு உதவி செய்கிற பட்சத்தில் வந்து
ஓ ஓ. நீங்கள் வாரண்டா அவாவுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா சொல்லுவோம். ஃபோன் வச்சுருக்கேன்.
ஆ சரி, நான் நவாவுக்கு கால் பண்ணிட்டு ஆ சரி சரி.
என்னோட ஃபோன் ஒன்றும் இல்லை. அவாவுக்கு ஃபோன் சொன்னீங்கடா. அவளோட பேர் தெரியும் தானே உங்களுக்கு?
ஓ, நான் அந்த அக்காவுக்கு சொல்லி போட்டு வாரேன்.
ம். ஆ.
சரியம்மா, நன்றி.
நன்றி, போயிட்டு வாங்க. இயேசுவே சோதரம்.
இப்போ சரி, என்னென்னு சொன்னால் எனக்கு ஜேர்மனிலேருந்து உதயகுமார் அண்ணாட குடும்பம், அதை விட வந்து கனடாவிலேருந்து சுஜீவ் அண்ணாட குடும்பம், அவையின் நிதி உதவியில் வந்து நான் இப்போ ஒரு 3 குடும்பம் செலக்ட் பண்ணி தான்
கடிதம் தந்துட்டீங்களா அண்ணாப்பா? இல்லை.
இங்கே வச்சுட்டேனே. சரி, கவனம். அவையின் நிதி உதவியில் நான் 3 குடும்பத்தை செலக்ட் பண்ணி உதவி திட்டங்கள் இப்போ செய்து முடிகிற கட்டம்.
ம்.
அப்போ நான் இப்போ அவையின் இது அலுவலாக தான் வந்து இன்றைக்கெல்லாம் முடிச்சு போட்டு இப்போ அந்த இதில் இருந்த காசில் தான் இப்போ உங்களுக்கு தந்திருக்கிறேன்.
ஆ ஆ சரி.
சரியா? அப்போ நீங்கள் எனக்கு நன்றி சொல்ல வேணாம், அவைக்கு நன்றி சொல்லி விடுங்க.
நன்றிங்க.
சரியா?
ஆ.
இது இப்போ ஒரு ஆரம்பம் தான் இது உங்களுக்கு ஒரு நான் இப்போ அடுத்த நிதி கிடைக்க உங்களை வந்து நேராக வந்து சந்தித்து அந்த உதவியை வந்து தாரேன். சரியாம்மா?
ஏதோ ஒரு ஊடாக வந்து கதைச்சி இந்த பணத்தை தந்து உணவுகளையும் தாரேன்னு சொன்னதுக்காக தாரேன்னு சொல்லி ஆமதித்த சகோதரங்களுக்கு நன்றி நன்றி என்று நன்றி சொல்லி அவர்களை இன்னும் இன்னுமா நான் உயர்த்தி என்னை தாழ்த்தி அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். நன்றி.
சரியம்மா, போயிட்டு வரோம். ஒன்றும் கவலைப்படாமல் இருங்க. சரி, போயிட்டு வரோம்மா. ஓகே.
நீங்கள் எதுவும் கொண்டு வரணும்னா அவளுக்கு ஃபோன் பண்ணால் அவள் சொல்லுவாள்.
சரி சரி, கட்டாயம் கட்டாயம்.
எனக்கு சொன்ன அம்மாவுக்கு சொல்லுங்கன்னு சொன்னா சொல்லுவீங்க.
சரியம்மா, ஓகே, போயிட்டு வரோம்மா.
சரி, ஆ போயிட்டு.